அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் krishnikan. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது மாற்றம், அதற்கான ஒரு குட்டி கதை. ஒரு அலுவலகத்தில் பல்லாயிரம் நபர்கள் வேலை செய்கின்ற ஒரு அலுவலகத்தில் ஒரு நோட்டீஸ் போர்டில் ஒரு தகவல் எழுதி ஒட்டப்பட்டிருக்கிறது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இடையூறாக இருந்த நபர் இறந்து விட்டார், அவருடைய இறுதிச் சடங்கு அடுத்த கட்டடத்தில் நடைபெறுகிறது, அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுங்கள் என்று ஒரு தகவல் ஒட்டியிருக்கிறது. இதை பார்த்த அனைவருக்குமே ஆர்வம் கூடுகிறது. நம்முடைய முன்னேற்றத்திற்கு யார் இடையூறாக இருந்தவர், எப்படியோ இறந்து விட்டான் என்ற ஒரு திருப்தி எல்லாருக்குள்ளேயும் வருகிறது. இப்போ அவ்வளவு பேர் ஆர்வத்தோட அடுத்த கட்டடத்தை நோக்கி போய் கொண்டிருக்காங்க. யார் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு இடையூறாக இருந்தால் இறந்து விட்டான், அவனை பார்க்க வேண்டும் யார் என்ற ஆர்வத்தோட போறாங்க. அப்படி போகக்குள்ள அங்க அந்த இடத்துல ஒரு சவப்பெட்டி ஒன்று இருக்குது. இப்ப ஒரு ஒரு நபரா அந்த சவப்பெட்டியை போய் பார்க்கிறாங்க. அந்த சவப்பெட்டியை போய் பார்க்கிற அனைவருக்குமே தாங்க முடியாத ஒரு அதிர்ச்சி. என்னன்னு சொன்னால், அந்த சவப்பெட்டிக்குள்ள இருந்தது ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி. அந்த சவப்பெட்டியை உற்று பார்த்த அனைவருக்குமே தெரிந்தது அவர்களுடைய முகம்தான். அந்த கண்ணாடிக்கு பக்கத்திலேயே எழுதி இருந்துச்சு, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு காரணம், உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர் நீங்கள் மட்டுமே என்று எழுதியிருந்தது. ஆமாம், நம்முடைய முன்னேற்றத்திற்கு 100க்கு 100% நாம் தான் காரணம். நாம் ஒடுங்கி ஓரிடத்தில் இருக்கிறோமா அல்லது எழும்பி ஓடுகிறோமா என்றதை பொறுத்துதான் நம்மளுடைய வெற்றியும் நம்மளுடைய முன்னேற்றமும் தங்கியுள்ளது. எனவே நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு இடையூறாக இருப்பது நாமும் நம்மளுடைய எண்ணமும் மட்டும்தானே தவிர வேறு நபர்களில் அது தங்கி இல்லை. வேறு நபர்களில் அது தங்கி இருந்தால் இப்பொழுது சாதனையாளர்களாக இருப்பவர்கள் எல்லாம் சாதாரண மனிதர்களாகவே இருந்திருப்பார்கள். எனவே முன்னேற்றத்திற்கு இடையூறு வெளியிலிருந்து இல்லை, நம்முள்ளேதான் உள்ளது. மாற்றம் நம்மளிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். மாற்றம் எம்மிலிருந்து ஆரம்பித்தால் தானாக எல்லாம் நடைபெறும். நன்றி.